Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 8 முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் அப்படின்றவர் இந்த சீசனில் ஜெயிச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இவர் சீமானவர்களை பற்றி ரொம்ப உயர்வாக பேசின ஒரு நபர், தமிழை ரொம்ப அழகாக வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்ற நிகழ்ச்சியில் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தின ஒரு நபராக அவர் இருக்கார் அப்படின்றது இருக்குது. நாம் தமிழர் கட்சியோட மிக முக்கியமான ஒருத்தரோட நண்பராகவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. முதல்லலாம் வந்து தமிழ் பேசினா வந்து இந்த தமிழ்நாட்டில் பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சியில் தமிழ் பேசி ஆங்கிலம் ஒரு வார்த்தை கலக்காமல் பேசி Bigg Boss season 8 Tamil title அடித்த முத்துக்குமரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இனிமே யாருமே சொல்ல மாட்டாங்க இல்லையா, தமிழ் பேசினா தமிழ் படித்தா இங்கே பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காரு முத்துக்குமரன் அவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எவ்வளவோ பேர் எவ்வளவோ சீசனில் எவ்வளோ இடத்துல வந்திருக்காங்க. பட் ஆனால் இவரோட வெற்றி அப்படின்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வெற்றியாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா வந்து இவ்வளோ சீசனில் எல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, யாருமே அந்த தமிழை முன்னிறுத்தி ஒரு நபர் வெற்றி வென்றதே கிடையாது. இது எல்லாருக்குமே எங்களுக்கெல்லாம் தமிழே ஜெயிச்ச மாதிரி இருக்குது. அடுத்து வர தமிழ் படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, தமிழ் பேசக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்குவிக்கமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை அப்படின்றது தான் இருக்குது. எனவே இந்த சீசனில் முத்துக்குமரன் அவர்கள் ஜெயிச்சது எல்லாருக்குமே மகிழ்ச்சி தரமான விஷயமா இருக்குது. சீமான் அவர்களை பற்றியும் அவர் வெளியே பேசியிருக்காரு, உள்ள சீமான் கருத்துக்களை நிறைய பேசியிருக்காரு, தமிழை முன்னிறுத்தி பேசியிருக்காரு. எனவே அவர் வென்றதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது.